Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுகிழங்கு வச்சு ஒரு வறுவல் தான். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோவில் ஒரு கிழங்கு வந்து பார்த்துருப்பீங்க, அதுதான் சிறுகிழங்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்காக அந்த சிறுகிழங்கு இமேஜை வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வந்து கிளிப்பிங் வந்து வச்சுருந்தேன். இதுக்கு வந்து நான் அந்த மாதிரி இருந்து, அதாவது எப்படி இருக்கும்னா, இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இது மேலே வந்து தோல் வந்து எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, ஒரு கோணி மூட்டை இல்லை பை எதுலையாவது போட்டு இப்படி நம்ம துணி துவைப்போம்ல, அடித்து துவைப்போம்ல, அந்த மாதிரி அடித்து அடித்து அந்த தோலெல்லாம் வந்து எடுப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி வராது. நான் என்ன பண்ணுவேன்னா, தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறி இருக்கும், தோல் சாஃப்டாக இருக்கும். அதை வந்து ஒரு செங்கல்லோ இல்லைன்னா ஒரு நம்ம மஞ்சள் கிழங்கு தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கல் ஏதாவது வச்சு அதை வந்து அப்படியே தேய்ச்சோன்னா சுரண்டி அந்த மேலே இருக்க தோல்லாம் சுரண்டி இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்த தோலை வந்து நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு வேக வைக்கிறோம். வேக வச்சு நல்லா வெந்த பிறகு எடுத்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதை வந்து வேக வச்சதை எடுத்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ரெடியாக இருக்குது. இதை வந்து எப்படி வறுத்துடலான்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து சவுத் சைடில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி போட்டு ஒரு வெள்ளை கலரில் ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து வறுவல் மாதிரி பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஸ்லோவில் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள், இதுக்கு கொஞ்சமாக வந்து வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து வேக வச்சுருந்ததுனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக ஒரு அந்த நுரைச்சி வருது பாருங்கள். ரொம்ப எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, லைட்டாக காஞ்சி வர எண்ணெயில் இதை சேர்த்துக்கணும். ரொம்ப காஞ்சிருந்ததுன்னா இந்த மசாலா கருகிரும், அப்புறம் வந்து டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும் கருகுன வாசனையில். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சிறுகிழங்கு வந்து நம்ம சேர்த்துட்டு இதுலேயே நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். நல்லா சுருள வறுத்து இறக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது ரசம் ரைஸ், அப்புறம் வந்து தயிர் சாதம், சாம்பார் ரைஸ், இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சாத ரச சாதம் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு இந்த சிறுகிழங்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோவில் வச்சு வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம ஸ்லோவில் வச்சு நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்த பிறகு சூப்பரான நம்மளோட சிறுகிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.